இந்திய வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓடுவோம், ஓடுவோம், ஓட்டை பதிவோம், ஓட்டை ஓட்டு போடு நமது கடமை. ஓடுவோம் ஓட்டு, வாங்க மாட்டோம் நோட்டு, வாங்க மாட்டோம் நோட்டு, ஓடுவோம் ஓட்டு, ஓடுவோம் ஓட்டு, வாங்க மாட்டோம் நோட்டு, வாங்க மாட்டோம் நோட்டு.
இந்திய அரசாங்கத்தால் இளம் வாக்காளர்களை ஊக்கப்படுத்துவதற்கான ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை பாபநாசம் வட்டாட்சியர் திரு செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். பேரணியானது புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை சென்று பேரணி நிறைவடைந்தது. இதில் ஆர் டி பி கல்லூரி முதல்வர்கள் முனைவர் திரு ஜீவமுருகன், திரு முகமது முகைதீன், மண்டல துணை வட்டாட்சியர் பிரபு, தேர்தல் துணை வட்டாட்சியர் திருமதி தமயந்தி, உதவியாளர் திருமதி சித்ரா மற்றும் வருவாய்த்துறை ஊழியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி எடுத்துக் கொண்டார்கள்.